ஆளும் கட்சி நன்றாக நீங்கள் யோசிக்கணும். இந்த ஆனையிறவு உப்பளம் எங்களுக்கு முதுகெலும்பு மாதிரி. நாங்கள் விட மாட்டோம், கடைசி வரைக்கும் விட மாட்டோம். இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று ரெண்டு இல்லை, கூட இருக்கு. நாங்கள் விட மாட்டோம். வன்னி மாவட்டம்னா அவ்வளோத்துக்கு கேவலம் இல்லை, கடைசி வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ இரண்டாவது நாளாக வந்து இந்த போராட்டம் வந்து தொடருது. முக்கியமாக வந்து நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். அதனால வந்து என்னத்துக்காக இந்த போராட்டத்தை நீங்கள் இரண்டாவது நாளாக தொடர்றீங்க?
மேனேஜரை மாற்றணுமென்றக்காக எங்களை கோரிக்கை. நாங்கள் இன்றைக்கு கூட ரெண்டாவது நாள் தொடர்ந்துருக்கோம். எங்களுக்கு மேனேஜரை மாற்றணும், ஒழுங்கான வேலை தீர்வு கிடைக்கணுமென்றக்காக தீர்வு காணணும்னு கிடைக்கும்.
என்ன காரணத்துக்காக மேனேஜர் மாற்ற மாட்டீங்க?
அவர் எங்களுக்கு தலைமைத்துவம் சரியில்லை, சரியில்லைன்றக்காக நாங்கள் மாற்றணும்.
வேற என்ன, வேற உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை?
இப்போ அவரால் தான் காண பிரச்சனை இருக்குது. அவரால் முதலே பிரச்சனை எங்களுக்கு. அவர் பேசுகிறது மரியாதை இல்லாமல், அதனால் நாங்கள் அதனால் வேலையை விட்டு நிற்போம் வந்து முடிவெடுத்தாங்க. இப்போ திரும்பி வேற திரும்ப அங்கால போய் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
9 வருஷமாக வேலை செய்கிறோம்.
நீங்கள் பெர்மனண்டாவோ இல்லாட்டி டெம்பரரி தான்?
சும்மா இந்த டெம்பரியாக தான் 9 வருஷம் வேலை செஞ்சு கொண்டு இருக்கோம்.
9 வருடமாக வேலை செய்றீங்க?
9 வருஷமாக வேலை செய்கிறோம்.
உங்களுக்கான கூலி என்ன, ஒரு மாதத்துக்கு என்ன கிடைக்கும்?
2000 ரூபா.
ஒரு மாதத்துக்கான சம்பளம் 2000?
இல்லை, ஒரு நாளைக்கு 2000 ரூபா, மாதம் 60,000 ரூபா வந்தா.
மாதத்துல வேற ஒரு பிரச்சனையும் இல்லையா?
ம். வேற ஒன்றும்.
இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தை போயிருந்தீங்க, அரசாங்க அதிபர் வந்திருக்கேன்னா அங்கே என்ன நடந்தது?
அங்கே போய் அவர்கிட்ட கதைச்சினாங்க. அவர் 3 மாதம் கேட்டிருக்கார், மேனேஜரை மாற்றுறதுக்கு 3 மாதம் தாங்கன்னு கேட்டிருக்கு. சரி, நாங்கள் வந்துட்டோம், தொடரும் இந்த போராட்டம் வந்துட்டு வந்துட்டோம். இந்த அவற்றை முடிவு என்ன வந்ததை நீ வரவேறு தானே வந்தது தான் தெரியும்.
இப்போ நீங்கள் வேலை செய்கிறதுக்கு அங்கே ஒரு தடையும் இல்லையோ?
வேலை இவ்வளோ நாள் நிப்பாட்டி இருந்தது. நிப்பாட்டி இருந்தபடியாக தான் நாங்கள் அதோட வேலையும் ஒழுங்கில்லை, அதுக்காக வேண்டி தொடங்குனது இந்த போராட்டம்.
இப்போ இந்த போராட்டம் நின்ற ஒரு நிறைவடையுதா இல்லாட்டி தொடரும்?
இல்லை இல்லை, தொடரும்.
அப்ப அரசாங்க அதிபரோட கதைச்சதுல உங்களுக்கு எந்த வித தீர்வும் கிடைக்கலையா?
கிடைக்க.
நீங்கள் சொந்த ஊரண்டா?
போனால்.
போனா இல்லை?
போனால்.
நீங்கள் வேலைக்கு வந்துட்டு போகிறோம்.
விடியல பஸ் இல்லை வாரத்துக்கு, மோட்டார் சைக்கிளில் வாரது. இஞ்சால ஒரு பஸ்.
சரி அக்கா, நன்றி.
சரி, நன்றி.
அவையோட கோரிக்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கே பொதியிடுங்கள், அம்பாந்தோட்டை புத்தளம் மன்னாருக்கு கொண்டு செல்வதனை நிறுத்து, தொழிலாளர்களுக்கு தினமும் வேலை கொடு, தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதை நிறுத்து, எமக்கான ஒரு தொழில் சங்கத்தை இயங்க விடு, ரஜ உப்பை ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றம் செய் என்ற கோரிக்கைகளோட வந்து நேற்றும் இன்றும் வந்து இந்த ஆனையிறவு உப்பள தொழிற்சாலையில் வந்து இந்த மக்களால் வந்து அங்கே தொழில் புரிகின்ற தொழிலாளர்களால் வந்து இந்த வேலைநிறுத்த போராட்டம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன காரணம், என்ன நடக்குதுன்றதை தான் பார்க்க போகிறோம். முக்கியமான இரண்டாம் நாள் வந்து அரசாங்க அதிபர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உப்பள தொழிலாளர்களை வந்து சந்திச்சிருக்கிறார். சந்தித்து இப்போ உள்ளுக்கு மீட்டிங் நடந்து கொண்டிருக்கு. மீட்டிங் நடந்து முடிஞ்சு இப்போ வர்ற தொழிலாளர்கள்ட்ட நாங்கள் என்ன இப்படி என்ன பிரச்சனை நடந்ததுன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஆனையிறவு உப்பள தொழிற்சாலை. இந்த வருங்க இதில் இருக்கிறதான் வந்து ஆனையிறவு உப்புகளை வந்து பொதி செய்கிற தொழிற்சாலை. ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்ப்போம் வாங்க.
ஜிஎம் வந்து எங்களை சந்திக்கிறதா சொல்லியிருந்தாரு. எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவாருன்னு சொல்லி நினைச்சு தான் நாங்கள் வந்து உள்ளே போனோம். ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து அவர் பாட்டுக்கு அவரோட எங்களோட குறைபாடுகளை நாங்கள் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் வெளியினார். ஆ சரி நாங்கள் செய்கிறோம், ஆ சரி நாங்கள் செய்கிறோம், ஆ சரி நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம்னு எல்லாத்தையும் எழுதிட்டே இருந்தார். அப்போ மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க குறைபாடுகளை ஃபுல்லாக எல்லாத்தையும் சொல்லி வைக்க எல்லாத்தையும் நான் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியாக நாங்கள் கேட்டோம், எங்களோட மேனேஜரை நீங்கள் மாற்றுறது தான் எங்களோட மிகப்பெரிய போராட்டம். அவரை நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு 3 மாதம் எனக்கு தவணை தேவை. இந்த 3 மாதம்ன்றது என்னன்னா, இது சீசன் டைம். இப்போ அதிகமாக வெயில் அடிக்கிற டைம், இனி ஒரு 5 நாள் உப்புழுக்கிற டைம். இந்த 3 மாசத்துல நாங்கள் உப்புழுத்துருவோம். எத்தனை கோடிக்கு? பல மில்லியன் கோடிக்கு நாங்கள் உப்புழுத்துருவோம். இந்த 3 மாசத்துக்கு அப்புறம் போல எங்களுக்கு மழை காரணமாக மறுபடி வேலை நிறுத்தம். மறுபடி ஜனவரிக்கு வருவோம். ஜனவரிக்கு சொல்லுவாங்க கொஞ்சம் பேருக்கு தான் வேலை, டேன் போடுவாங்க. எங்களோட ஜிஎம்மோட மைண்ட் இதுதான். ஜிஎம் வந்து நல்லா படித்தவர், எங்களை மாதிரி முட்டாள் கிடையாது. முட்டாள் தான் உப்பளத்தில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவர் நல்லா படித்தவர், அவர் பக்கா மூலசாலி. அவர் நினைச்சிட்டாரு பிரெயின் வாஷ் பண்ணலாம்னு, எங்கட மூளையை கழுவலாம்னு சொல்லி அவர் நினைச்சது. ஆனால் கடைசி வரைக்கும் நடக்காது. நான் சொல்லிட்டு வந்த என் மக்களோட கோரிக்கை, ஊழியரோட கோரிக்கை, என்னோட கோரிக்கை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்த ஒரே வார்த்தை, கடைசி வரைக்கும் போராட்டம் நடக்கும். எங்களுடைய உரிமை எங்களுக்கு தேவை. இந்த மேனேஜரை நீங்க மாத்தலைன்னா திங்கக்கிழமை கச்சேரி வாசல்ல வெள்ளை துணி விரிச்சு எங்களுடைய போராட்டம் மிக பெருசா தொடரும். இதை வந்து நாங்க அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கோம். அவர் ஜோசிக்கிறாருன்றாரு. ஆனா அவர் ஜோசிக்கிற மாதிரியே இல்லை. கடைசி வரையும் ஜோசிக்க மாட்டார்.
இப்போ மீடியாக்களை வந்து உள்ளுக்குள்ள சந்திக்கிறது சம்பந்தமாக எதுவும் கதைச்சதா?
மீடியாவுக்கு அந்த கதையெல்லாம் கதைக்கல. அவர் வந்து அவரை பத்தி நான் தப்பான குறைகளான வார்த்தைகளை நிறைய சொன்னேன்னு சொல்லி தான் என்னையே வந்து அவர் கவர்னர் பண்றாரு. என்னைய பக்கா கவர்னர் பண்றாரு. ஏன்னா வந்து நான் அவரை கண்ணாடியை காட்டினா உப்பு வெள்ளையா இருக்கும்ன்றத நான் சொன்னதை வந்து அவர் அதையே சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவர் காரணம் பண்றாரு. ஆனா அவர் அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொல்லும் போது அவர் அவ்வளவு வேதனைப்படுறாரு. எங்களோட வாழ்க்கை ரீதி வந்து இப்ப வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு யோசிச்சிருக்கணும், நாங்க படுற கஷ்டத்தை அவர் எவ்வளவு யோசிச்சிருக்கணும், அதை யோசிக்கல. அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. சரி, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப எனக்கு வந்து மீடியா நீங்க எல்லாருமே உங்களை வந்து சந்திக்கல, வெளியே வந்து சந்திக்கலன்னு சொன்னாரு, ஈகோ காட்டினாரு. நான் என்னோட ஈகோ விட்டு நான் உள்ள போனேன். என் மக்களுக்கு வேலை தேவை, உள்ள போனேன். ஆனா இப்போ அவர் ஈகோ காட்டுறாரு. நீங்க கொண்டு போயிட்டு அவர்கிட்ட உண்மையான பேட்டி எடுக்கணும், உங்களுக்கு முழு சப்போர்ட் நான் தரேன், என்னோட நீங்க வரணும். அவங்க அப்படித்தானே அவங்க சொல்லி எடுத்தது, முழு சப்போர்ட் நான் தரேன். நன்றி, வணக்கம். வேற யாராவது சொல்லுங்க.
அதில் இன்னொரு கேள்வி
முக்கியமான காரணம் ஒண்ணு, போலீஸுக்கும் ஃபெக்டிக்கும் சம்பந்தம் இல்லையா? போலீஸை வந்து நாங்க தான் கூப்பிட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. இதை வந்து நீங்க அதுக்கப்புறம் உள்ள போட்டோன்னு எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வீடியோல காட்டலாம். கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு, கொடுத்ததும் அவங்க தான். ஆனா அவருக்கு எதுவுமே தெரியாதான், தனக்கு இந்த உப்பளத்துல நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாதாம், ஒண்ணுமே தெரியாதாம். போலீஸ் வந்தது தெரியாதாம், லொரி போறது தெரியாதாம், லொரியை மறிச்சது தெரியாதாம், எதுவுமே தெரியாதாம். கடைசா மூட்டி அவர் சொல்லிட்டாரு. ஆனா எந்த பிரதிநிதியாவும் வரல, போர்டு பிரதிநிதியாவும் வரல, சேர்மன் பிரதிநிதியாவும் வரல. அவரு வந்திருந்த அழகா 3 மாசம் மேனேஜரை மாத்துறது. மேனேஜருக்கும் இவருக்கும் என்ன லிங்க்? மேனேஜரை தொடுறதுக்கு இவர் ஏன் பயப்படுறாரு?
மேனேஜரை தொட்டா மேனேஜர் வந்து இவரோட விஷயத்தை ஏதாவது சொல்லிடுவாரா? என்ன காரணம் இவர் பயப்படுறதுக்கு காரணம்? மேனேஜரை வந்து தொடுறதுக்கு இவருக்கு என்ன காரணம்? இவ்வளவு கோரிக்கை மக்கள் 150 பேரும் அவ்வளவு கோரிக்கை வைக்கிறோம் நாங்க. மேனேஜரை வந்து தொடுறதுக்கு அவர் பயப்படுறாரா? மேனேஜருக்கும் அவருக்கும் என்ன லிங்க்? 1.5 வருஷம் ஏபிஎம் இருந்தவரை தூக்கி இவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு மேனேஜரா போட்டது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவர் 2000 ஏக்கர் குறிஞ்சாத்தீவும் பெரிய உப்பளம் ஆனையிறவு உப்பளம் 2000 ஏக்கர். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு சின்ன பொடியனை கொண்டு வந்து இவ்வளவு பெரிய பெக்சிக்கில போட்டு வச்சது மிகப்பெரிய தவறு. இவர் தவறு செய்யறார், இவர் தூக்குனா தூக்க முடியாது, 3 மாசம் டைம் கேட்குறீங்க. என்ன நியாயம் இது? இதை வந்து வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். இதை வந்து எல்லா மக்களும் பாருங்க, மிகப்பெரிய போராட்டமா இது. எங்கட உழைக்கும் வர்க்க போராட்டம் நம்ம நினைக்காதீங்க. ஒரு உப்புக்கு நீங்க திண்டாடுறீங்க, நாளைக்கு நீங்க என்னத்துக்கு என்னத்துக்கோ திண்டாடுவீங்க. இன்னைக்கு நாங்க தொண்டை தண்ணி பார்த்தா கத்துறோம், கத்திக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிக்கணும் மக்களே, முடிஞ்சா வாங்க. இது ஊழியர் பிரச்சனை, அடுத்த கட்டம் மக்கள் பிரச்சனையா இருக்கணும். தயவு செய்து எங்களோட வந்து துணை கொள்ளுங்க, கை கோருங்க.
மற்றது இப்போ இன்றைக்கோட.
நாளைக்கு தொடரும். ஞாயிற்றுக்கிழமை இவங்க யாரும் வரமாட்டாங்க. திங்கக்கிழமை நாங்க முடிவெடுத்திருக்கோம். நாளையோட திங்கக்கிழமை முடிவு தான் எடுத்திருக்கோம். நாங்க எல்லாரும் கலந்துரையாடல் பண்ணி கச்சேரியை நாங்க முடக்கோம். கச்சேரிக்கு முன்னுக்கு வெள்ளை துணி விரிச்சு நாங்க வந்து போராடுவோம். இது வந்து பெரியோரு ஆனையிறவு உப்பளத்துக்கு பெரியோர் அவமானம் வரும். எங்கட ஆனையிறவு உப்பளத்தை மீட்டெடுக்கிறதுக்கு எங்க அண்ணன்மார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது தெரியும். இதை இழிவுபடுத்த நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின் விளைவுகள் பெருசா வரும். சொல்லிட்டா ஆளும் கட்சி நன்றாக நீங்க யோசிக்கணும். இந்த ஆனையிறவு உப்பளம் எங்களுக்கு முதுகெலும்பு மாதிரி, நாங்க விட மாட்டோம், கடைசி வரைக்கும் விட மாட்டோம். இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று ரெண்டு இல்ல, கூட இருக்கு, நாங்க விட மாட்டோம். வன்னி மாவட்டம்னா அவ்வளவுக்கு கேவலம் இல்ல, கடைசி வரைக்கும் நாங்க விட மாட்டோம்.